தான் இருக்கார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அனைவருக்குள்ளும் இறை சூட்சம நூலும் காட்சிகளும் சித்தனுடைய ஆசிகளும் நொடிக்கு நொடி உள் சென்று கொண்டிருக்கின்றன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை சபையை நினைந்து எங்கு அமர்ந்த பொழுதும், ஆழி நாடு நகரங்கள் பழகாத மைல் தூரங்கள் கடந்து அமர்ந்திருந்த பொழுதும் சித்தனை காண்கின்றார்கள், சித்தனை உணர்கின்றார்கள். சித்தன் அவர்களுக்குள் பிரவேசிக்கின்றான். சித்தனுடைய இறை சூட்சம நூலாக அவர்கள் பிரவேசிக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்கு சூட்சமம் புரிகின்றது, சூட்சமத்தை காண்பிக்கின்றார்கள். அனைவருக்கும் சூட்சமம் தெரியும். இன்னும் காலங்கள் செல்ல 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 அவர்களுக்குள் இது போன்ற அற்புதமான நிலைகளெல்லாம் உள்ளுக்குள் தெரிகின்ற காட்சிகள் இனி இயல்பு நிலையில் காட்சிகளாக மலரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எல்லாரும் இறைநூலோட ஆற்றலை அறியுதாங்க. வார்த்தைகள் வெளிவருது. அவங்க வாழ்வியலுக்குள்ளே இறைநூல் கலந்துருக்கு. அவங்கள வழி நடத்துறதுல இறைநூல் வந்து அவங்க தலைக்கு மேலே சோடியை சபையை சமக்கையில் இறைநூல் அவங்களுக்குள்ளே இருந்து செயல்படுது. அது எல்லா எல்லா சீடர்களும் உணருதாங்க. சின்ன பிள்ளைய கூட உணருது. சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளையோட அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லி சரணடையில் அந்த பிள்ளைகளுக்கும் படிப்பு படிப்புக்குள்ளே அகத்திய பெருமான் வந்து அந்த இறைநூல் வந்து போய் வழி நடத்துது. இது சூட்சமாக எல்லா இல்ல இல்லங்களில் இல் சபைகளில் நடக்கு. கிளை சபைகளையும் நடந்துட்டு வருது. இல் சபைகள் தானே அங்கங்கே இல் சபைகளில் ஃபுல்லாக அந்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு வருது. சீடருக்குள்ளே தான் கவிதைகள் சிவசபையை வாழ்த்தி பாடணும்னு நினைக்கல அவங்களுக்குள்ள நூல் பிரவாகம் எடுத்துருது. அதுக்கு எத்தனையோ வேறு இந்த ரொம்ப விஷயங்கள் போட்டு விடலை. எல்லாரும் சபையை வாழ்த்தி பாக்கள் எழுதுதாங்க. அதெல்லாம் லேசில் அந்த விஷயங்கள் வெளிவராது. எல்லா விஷயங்களையும் இப்போ போட்டு விடலை. வேல் பயிருக்கு பிறகு எல்லா புத்தகங்களாக வரையில் எல்லாரோட அந்த நிலைகளும் வெளியே தெரியப்படுத்தப்படும். வருங்காலங்களில் இங்கே அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருந்து அந்த புத்தகங்களை பிரிண்டு பண்ணுவாங்கல்ல. அந்த விஷயங்கள் என்ன சீடர்களும் ரொம்ப கூடிடுவாங்க, எல்லைகள் விரிஞ்சிரும். எல்லாம் இப்போ வந்து ஆட்கள் இயல்பில் செயல்படுறதுக்கு ஆட்கள் வந்து சித்தர்கள் ஒன்று ரெண்டு பேரை தான் கையில் எடுத்திருக்காங்க. அவங்களுக்குள்ளே இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க இயல்புக்கு அவங்கவுங்க புண்ணியத்துக்கு தக்கன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வருங்காலங்களில் சபைகளோட ஆற்றல் இயல்பில் வளரும்போது எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரியும்படி எப்பவுமே அந்த இது மூலயமா தெரியப்படுத்துது. இருந்தபோதும் இன்னும் விளக்கமாக எல்லா விஷயங்களும் தெரியப்படுத்தும். புத்தக வடிவிலையும் இன்னும் வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. எதிர்காலங்களில் யுகம் அறியாத ரகசியங்களும் சிவசபையிலிருந்து சித்தர்கள் சொல்லுவாங்க. நல்லா சபை வடிவமைச்சு அமர்ந்த பிறகு எல்லா எல்லா விஷயங்களும் வந்து விரல் நுனியில் செயல்படும் போது இயல்பில் சபையிலிருந்து எண்ணற்ற சூட்சம ரகசியங்களை வந்து இங்கே சித்தர்கள்ட்ட சொல்லுவாங்க. நம்ம கேட்டு வாங்கி பிரபஞ்சம் அறிய செய்யலாம். ஓம் அகத்தீசாய நமக.
நிலைதனை சிவகூரை தலமதில் நடைபெறும் சற்சங்க பெருவிழாவில் சமர்ப்பிக்கலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இல்லை, சீடர்களோட விஷயங்கள்லாம் பரிசீலனை பண்ணுதாங்க. அது எங்கன்னு தெரியல, கைலாயத்திலையா அது எங்கே மகாவிஷ்ணு பண்ணுதாரா சிவபெருமான் பண்ணுதாரா, மொத்தத்தில் பிரபஞ்ச சபையில் நடக்கா அப்படிங்கிற விஷயங்கள் தெரியல. ஒவ்வொருவோட சீடர்களையும் அது அந்த ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க, ஏதோ கணக்கு பார்க்காங்க. அடுத்த நிகழ்வுக்கு அடுத்த இந்த வேல் பகிர் வருதில்ல, அந்த நிலையை நோக்கி போகிறதுனால ஏதோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணுதாங்க. சீடர்களை ஒரு குறிப்பிட்ட சீடர்கள் காமிச்சாங்க. இயல்பில் எல்லா சீடர்களும் வருவாங்கன்னு நினைக்கேன். அந்த எல்லா காமிச்சது கொஞ்சம் சீடர்களை காமிச்சாங்க. அப்படியே சொன்னேன். அந்த நிலை இங்கேயும் காமிக்காங்க. பரந்தாமன் உட்காந்துருக்க அங்கே கைலாயத்தையும் காமிக்காங்க, வைகுண்டத்தையும் காம கா பார்க்க. வைகுண்டத்துலேயும் அந்த நிகழ்வு நடக்கு. அது என்ன சூட்சமன்னு தெரில. அதை சீடர்களுக்காக அகத்திய பெருமான்ட்ட என்ன அனுக்கிரகங்கள் கொடுத்திய சீடர்களுக்கு, அது உயர் சூட்சமமாக இருந்தால் சொல்ல வேண்டாம். என்னை அதுக்கு மேலே பார்க்க விடலை, அதோட வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதெல்லாம் க கதவெல்லாம் கைலாய க அங்கே வைகுண்ட கதவெல்லாம் தெரியுது. அந்த நிலை உயர் சூட்சமத்துக்குள்ளே போயில அதை அதோட நிப்பாட்டி நிப்பாட்டியாச்சு. அதுக்கு வேற பார்க்க விடலை. ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்கு சீடர்களுக்குன்னு மட்டும் தெரியுது. அதை என்னன்னு அகத்திய பெருமான்ட்ட கேட்டுக்கிடுவோம்.
இறை மகா மங்கள சபையில் கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்கும் முன்னரே ஏற்றங்கொண்டு எம்முடைய எம் போன்ற சிவத்தினுடைய அற்புதமான திரு ஜீவ சுவடியில் திரு சீவ நாடிதனில் ஏற்றமுற யாம் உள்ளிட்ட சித்தர்கள் உரைத்த இறை உரைத்த ஆகம நிலைகளை முறையே அருளோடு ஆற்றலோடு அற்புத அடிபணிவு சரணாகதியோடு ஏற்றுக்கொண்டு காட்டிய நிலைகளிலெல்லாம் தவம் கண்டவனே, அகத்தியன் காட்டிய தலங்களிலெல்லாம் தவமிருந்து அத்தலத்தினுடைய ஆற்றலை பெருக்கலிட வைத்தவனே, அத்தவத்திலிருக்கும் ஆற்றலை பெருக்கலிட வைத்ததோடு தமக்கும் அங்கிருக்கும் ஆற்றலோடு ஒன்றாக சபை நாடி வந்து சபையில் இருக்கும் அற்புதமான தவநிலையின் மூலமாக ஆங்காங்கு சென்று தவமாற்றிய தலங்களில் இருக்கக்கூடிய ஆற்றல்களை மேலும் மேலும் பெருக்கலிட வைக்கின்ற அற்புதமான தவநிலை கண்டவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைகளுக்குள் இருந்து நீர் ஆற்றிய அற்புதமான அர்ப்பணிப்பு சரண் நிலை கொண்ட ஆற்றல் நிலை கொண்ட அருள் தவ சிவப்பணி அது. தன்னோடு இணைந்தோர்களையெல்லாம் ஜீவ சுவடிகளுக்குள் அற்புதமாக அழைத்துச் சென்று அவர்களுடைய கர்ம வினைகளை நீக்கியதன் பலன், வினைகளை தான் பெற்று தான் பெற்ற வினைகளை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற, பிரபஞ்சம் அதனை கிரகித்துக் கொள்கின்ற அற்புதமான தவ நிலையின் மூலமாக கர்ம வினைகளை வென்றவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கர்ம வினைகளையெல்லாம் நீர் வேறிருக்கின்ற வண்ணமாய் உமை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள், உமை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற முதன்மை சீடர்கள். முதன்மை சீடர்கள் என்றால் முன்வரிசை அல்ல, பின்னால் இருக்கும் வரிசை என்று அர்த்தமல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். எப்பொழுது ஒருவன் சிவசபையினுடைய ஆசானை ஜெயக்குமார் என்னும் நாமம் தாங்கி இருக்கக்கூடிய பரந்தாமனுடைய நாமத்தை தன்னகம் கொண்ட சீனிவாசக பெருமாள் என்னும் அம்மானிடனை, அவன் அப்பொழுது வாலை சித்தனாக அல்ல, சீனிவாசக பெருமாளாக வலம் வந்து கொண்டிருந்த அம்மானிடனை ஏற்றுக்கொண்டவர்கள் போல் வாலை சித்தனாக வலம் வந்து கொண்டிருப்பவன் அந்நாமத்தை தான் மறந்து அந்நாமத்தினை யாம் தற்பொழுது அதனை ஞாபகப்படுத்துகின்றோம். அந்நாமத்தினை தான் மறந்து வாலை சித்தன் என்ற நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அவனோடு இணைகின்ற சீடர்களாயினும் சரி, இனி வர இருக்கின்ற சீடர்களாயினும் சரி, இவனை வாழும் குருவாக, அவர்களுடைய அருள்நிலை ஆன்மீக வழிகாட்டியாக, ஞான உபதேசியாக, ஞான உபதேசியனில் யாராக இருக்க முடியும்?
இது அகத்திய பெருமான் சிவபெருமான் பேர் யாபத்துக்கு வரலையா?
ஞான உபதேசியாக இருக்கக்கூடியவனாக ஞானத்தினை எவனுக்கு எவன் கற்றுக் கொடுத்தான்? ஞானத்தினை எவன் கற்றுக் கொடுத்தான்? ம் தற்பொழுது நடந்தேறுகின்ற, நடந்து முடிந்த போர், நடக்க இருக்கின்ற போரில் ஞானத்தை எவன் உரைத்தான்? மகாவிஷ்ணு. ஞானத்தை உரைக்கின்ற மகாவிஷ்ணுவாக ஞானத்தை தன் சரீரமாக மாற்றி ஞானத்தின் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற இவனாக இவன் போல் இவனை ஏற்றுக்கொண்டு இவனுக்குள் இருந்து பீரிட்டு கிளம்புகின்ற ஆற்றல் அறுபொறியாய் கிளம்பியவன் ஒரு பொறியாய் அமர்ந்து அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையினுடைய தலைவனாக வலம் வருகின்ற அவனாக இவனை ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற சீடர்களது கர்ம வினைகளை வேறிருக்கின்ற சூட்சமத்தினை இவன் கண்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வப்பொழுது எழுகின்ற கர்ம வினைகளை அவ்வப்பொழுது நீக்கிக் கொண்டிருக்கின்றான். வேல் பகிர்வு விழாவிற்காக ஒட்டுமொத்த கர்ம வினைகளையும் நீக்குகின்ற அற்புதமான அத்தகைய பணிதனை இவன் கண்டான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கர்ம வினைகளை வேறறுத்து யாம் கூறினோமே முதலில் முதன்மை சீடர்கள் என்று. எதற்காக அத்துணை பேரையும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் அழைக்கின்றோம்? இவனை ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருவனும் முதன்மை சீடன் அகத்தியனுக்கு என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு அகத்தியனுக்கு சீடர்கள், வாழும் குருவிற்கு சீடர்கள், அதற்கிடையில் எவனும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நேரடியாக கைலாயத்தை ஆளுகின்ற அற்புதமான சிவத்திற்கும் சிவமாக வலம் வருகின்ற வாழும் குருவிற்கும் வாழும் குருவிற்குள் தஞ்சமடைத்திருக்கின்ற அகத்தியனுக்கும் சீடனாக வலம் வருவது எத்துணை பேறு பெற்ற பாக்கியம் இக்கலியுகமதில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு யாம் முதலில் உரைத்தவாறு வருகின்றோம். முதன்மை சீடர்கள் என்று உரைத்தோமே, அவர்களெல்லாம் நடைபெறுகின்ற குருட்சேத்திர போர்களின் தளபதிகளாக வலம் வருவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட களத்தை தளத்தை இவன் கண்டான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கள போராளிகளாக யார் மாறுகின்றார்கள், யார் மாறிக்கொண்டு வருகின்றார்கள், யார் மாறப் போகின்றார்கள் என்னும் சூட்சமத்தினை இயல்பில் கண்டு கொண்டிருந்த பொழுது சூட்சமம் மறைக்கப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதில் அனைவரும் குருட்சேத்திர போரில் நடைபெறுகின்ற அருள்வேல் பகிர்வு விழா என்கின்ற போரின் போராளிகளாக முன்னிற்பவர்கள்தான் எம் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேரும் வர துடித்து கொண்டிருக்கின்ற ஏற்றம் கொண்ட அந்நாள் என்னால் எம் திருநாள் யாம் உரைத்தோமே பிரபஞ்ச தீபவழி திருநாள் என்று. அத்தகைய தீபவழி திருநாளாக வேல் பகிர்வு நாளை நோக்கி தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் முதன்மை கள போராளிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதர்மத்தை வேறறுக்கின்ற கள போராளிகள், தர்மத்தை நிலைநாட்ட துடித்துக் கொண்டிருக்கின்ற கள போராளிகள், சிவமகா வாலை சித்த குருட்சேத்திர போரினுடைய படை வீரர்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படை வீரர்கள் தேர்ந்தெடுக்கின்ற தேர்வு களத்தை வைகுண்டமாக கண்டான் அகத்தியன் உருவில் சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அக்காட்சி போல் இனிய நிலை கொண்ட அற்புத காட்சிகள் அது சூட்சமத்திற்குள் கலந்திருக்கின்றன என்று அகத்தியன் உரைத்து, இது நிதர்சனம், இங்கு மட்டும்தான் இது நிறைவேறி கொண்டிருக்கின்றது. ஏன்? நற்கதி மோட்சகதி அடைய வருகின்ற ஆன்மா வரிசையாக நின்று கொண்டிருக்கின்ற வரிசைதனையும் காண்கின்றார்கள் ஒவ்வொரு சீடர்களும் என்று உரைக்கின்றோம் யாம். இவன் உரைத்தானே, ஆன்மா வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றது, ஆங்காங்கு சுற்றி கொண்டிருக்கின்றது, அனைத்தும் வேலுக்குள் தஞ்சமடைந்து சபை நோக்கி வருகின்றன என்று அனைத்து ஆன்மாக்களுக்கும் நற்கதி மோட்சகதி முக்திகதி வழங்குகின்ற அற்புதமான திரு கைலாய சிவப்பணிதனை தன் கரம் ஏற்று நடத்துகின்ற வாலை சித்தன் நடத்தும் போர்தான் குருட்சேத்திர வேல் பகிர்வு விழா போர் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் ஆசான்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.